சரி, இப்ப நீங்க இந்த மாரியான இது வரும்போது நமக்குன்னு நம்ம மனிதர்கள் தான். ஒரு மனசு கஷ்டம் இப்படிலாம் இருக்கும்போது, நீங்க சத்திய கொள்கைக்காக வேண்டி போறீங்க. உங்க குடும்பத்தினுடைய மனைவி, மக்கள், நண்பர்கள் வட்டங்கள்ல, குடும்ப ஃபேமிலிலாம் வந்து எப்படி இத சகிச்சுக்கிட்டாங்க? எப்படி அவங்க இது பண்ணாங்க? நண்பர்கள் வட்டங்கள்ல. ஏன்னா ஒரு கட்டம் வரும்போது, "என்னங்க பண்றீங்க? போதுங்க. இவ்வளோவாங்க பண்ணுவீங்க?" அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வேகத்தில நிப்பாட்ட தான் செய்வாங்க. ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தங்க அவங்கவங்க முக்கியன்ற அடிப்படையில நீங்க உங்க குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் அப்படின்னு இருக்கும்போது, அந்த குடும்பத்தில இருக்கிறவங்களுடைய அந்த எப்படி அவங்க எப்படி சகிச்சுக்கிட்டாங்க? எப்படி பொறுத்துக்கிட்டாங்க? ஒத்துழைப்பு இருக்குதுங்களா?
ஒத்துழைப்பு தான் இருந்தது. யாரும் எந்த வகையான பயமும் அவங்களுக்கு இல்ல.
மாஷா அல்லாஹ்.
நமக்கு வந்து அவங்க வந்து விட்டுருங்க அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தெல்லாம் ஏற்படுத்தல.
ஆ.
இன்னும் சொல்லப்போனா அவங்க ரொம்ப ஆதரவா தான் இருந்தாங்க.
சொன்னதில்ல. மாஷா அல்லாஹ்.
வெளியிலலாம் போறோம், வெளியில நம்ம கருத்துக்களை எல்லாம் சொல்லிட்டு வர்றோம்.
சொல்லுகிறது.
அது வீட்டில் உள்ள மனைவி மக்களுக்கெல்லாம் ஒரு பெருமையா தான் கருதுனாங்க.
ஆ. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். உங்களுக்கு பெரிய பாக்கியம் சார்.
அதனால ஆமா, ஆமா.
மாஷா அல்லாஹ்.
ஆசிரியர்களும் அப்படிதான். நான் பணியாற்றிய இடங்களும் அப்படிதான்.
ஆ, பணியாற்றியது ரொம்ப முக்கியமான. ஏன்னா அந்த காலங்கள்லாம் இது மாரி பிரச்சனை வந்தா விலகிருன்னு சொல்லிருவாங்க.
ஆமா, ஆமா. அப்ப பள்ளிவாசல்ல வருவாங்க. நம்ம அடிக்கடி வெளியூர் போயிட்டு இருந்தோமே.
ம்.
அப்ப அதுவும் கூட இதானே. இப்போ பள்ளிவாசல்ல நம்ம இமாமா இருந்தோம்.
ஆமா, இன்னைக்கு நீங்க அயனாபுரத்தில இருக்க மஸ்ஜிதே முபாரக் பள்ளியில தலைமை இமாமா இருக்கிறீங்க.
மஸ்ஜித் முபாரக்ல தான் இன்னைக்கும் இமாமா இருக்கிறோம்.
தொடர்ந்து இருக்கிறீங்க.
ஆமா, அல்லாஹ்வுடையால. அவங்க கூட நமக்கு வந்து எல்லா வகையிலையும் சலுகைகளும் தந்தாங்க. லீவ் எடுக்கிறது கூட அவங்கள்ட்ட சொல்லாமலே போகலாம்.
ம்.
லீவெல்லாம் தேவையில்லை.
ஓ! அந்த ஒரு உரிமையோட.
ஆமா, வெள்ளிக்கிழமை மட்டும் அந்த பிரசங்கம் வந்துடும், ஜும்மாவுக்கு வந்துட வேண்டியதுதான்.
ஜும்மாக்கு வந்துரும். ஓகே.
இப்படியெல்லாம் சலுகை இன்னைக்கு தந்திருக்கிறாங்களே.
அப்ப அந்த சப்போர்ட் இல்லன்னா அன்னைக்கு
அதனால எல்லாருடைய ஊக்கமும் இருந்தது, எல்லாருடைய ஆக்கமும் இருந்தது, எல்லாருடைய ஒத்துழைப்பும் இருந்தது.
மாஷா அல்லாஹ்.
அதனால தான் அவங்களுடைய துவாவுல தான் அல்லாஹு தாலா நம்மளை இந்த பயணத்தில் மேலும் மேலும் பயணிக்க வைச்சான்.
இவ்வளோ பெரிய